நாங்கள் இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய கிழக்கு மாத இணைப்பாளர் பொன்னுத்துரை உதயரூபன், மேலும் எமது சங்க உறுப்பினர்களுடன் இன்று இந்த ஊடகவியலாளர் மாநாட்டினை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம். எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை நாடளாவிய ரீதியில் ஆசிரியர்கள், அதிபர்கள் மற்றும் ஆசிரியர் ஆலோ ஆலோசகர்கள் இணைந்து சுயின போராட்டம் ஒன்றினை நாங்கள் நடத்த இருக்கின்றோம் என்பதை சகல அதிபர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியர் ஆலோசகர்கள் அனைவருக்கும் அறிய தருகின்றோம். கடந்த பன்னெண்டாம் தேதி எமது சம்பள நிலுவையினை வழங்குமாறு வலியுறுத்தி நாடு பூராகவும் உள்ள நூறு வலயங்களில் நாம் எமது வெற்றிகரமான எமது கவனஈர்ப்பு போராட்டத்தினை மாணவர்களுடைய கல்வி பாதிப்படையாமல் இரண்டு மணிக்கு பின் நாம் இந்த போராட்டத்தினை நடத்தியிருந்தோம். இதன் பின் கல்வி அமைச்சில் நடத்திய எங்களுடைய பேச்சுவார்த்தையின் போது அந்த பேச்சுவார்த்தையில் இந்த அரசு எமது சம்பள நிலுவையினை மூன்றில் இரண்டு பகுதியினை கொடுப்பதற்கு அடுத்த வரவு செலவு திட்டத்தில் தான் தீர்மானம் எடுப்பதாக கூறியதை அடுத்து இது தோல்வி அடைந்தது. எமது பேச்சுவார்த்தையை அடுத்து நாடு பூராவும் இந்த சுயின போராட்டத்தை நாங்கள் சகல ஆதி அதிபர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியாளர்களுக்கு நாம் அழைப்பானை விடுத்திருக்கின்றோம். இந்த வேளையில் சாதாரணமாக ஒரு ஆசிரியர் ஒருவர், அதாவது இரண்டில் இரண்டாம் தரத்தில் இரண்டாம் பிரிவில் உள்ள ஒரு ஆசிரியருக்கு அந்த மூன்றில் ரெண்டு நிலுவை பணமாக எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாய் பணமும், இரண்டு ஒன்றில் உள்ள ஒரு ஆசிரியருக்கு பதினையாயிரத்தி எழுபது ரூபா நிலுவை பணமும், அதாவது தரம் ஒன்றில் உள்ள ஆசிரியருக்கு பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா நிலுவை பணமும் காணப்படுகின்றது. எனவே இந்த நிலுவை பணத்தை வழங்குவதற்கும் மற்றும் அதிபர்கள் மீதும் ஆசிரியர்கள் மீதும் நடத்தப்படுகின்ற எமது கூட்டமைப்பு, அதாவது ஒற்றுமையாக நட சென்று கொண்டிருக்கின்ற எமது கூட்டமைப்பை பலவீனப்படுத்துவதற்குமே இந்த அரசு முற்படுகின்றதே தவிர, அந்த பலவீனப்படுத்தும் அந்த நிகழ்வுகளை நான் முறியடித்து இந்த வெற்றிகரமாக நாம் கடந்த பன்னெண்டாம் தேதி இலங்கை பூராகவும் சகல கல்வி வலயங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தினை நாங்கள் நடத்தியிருந்தோம். இந்த வகையில் எமது மாணவர்களுடைய கல்வி உரிமைகள், அதாவது இலவச கல்விக்கு முரணாக கொண்டு வரப்படுகின்ற கல்விக் கொள்கைக்கும் எதிராகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தினை நாங்கள் சுயின போராட்டத்தினை நடத்த இருக்கின்றோம். இருபத்தி ஆறாம் தேதி சகல ஆசிரியர்கள் தமது சுயின போராட்டத்தினை, அதாவது தங்களுடைய அதிபர்களுக்கு அறி அறியப்படுத்துமாறும், இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் ஏற்கனவே கல்வி அமைச்சுக்கு நாங்கள் நாடு பூராகவும் நடைபெறுகின்ற இந்த தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பாக அறிவிப்பு நாங்கள் விடுத்திருக்கின்ற காரணத்தினால் எந்த ஆசிரியர்களும் எந்த அழுத்தங்களுக்கும் அடுத்தது அச்சுறுத்தலுக்கும் அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நாங்கள் இங்கு உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கின்றோம். எனவே எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறுகின்ற இந்த இந்த சுயின போராட்டத்தில் சகல அதிபர்களும் ஆசிரியர்களும் இணைந்து எமது சம்பள நிலுவையினை நாம் பெற்று தருவ பெற்றுக்கொள்வதற்கு உங்களை முழுமையான போராட்டத்தில் ஈடுப ஈடுபடுமாறும், அத்துடன் அதாவது மாணவர்களுடைய அதாவது பாதுகாப்பு தொடர்பாக பெற்றோர்கள் கூடிய கவனம் செலுத்தி மாணவர்களை அன்றைய தினம் தாங்கள் தாங்கள் பொறுப்பேற்க ஏற்குமாறும் அந்த பெற்றோர்களை நாங்கள் விநாயகமாக கேட்டுக்கொள்கின்றோம். அது அது தவிர்ந்த கடந்த காலங்களில் இந்த பேச்சுவார்த்தையின் போது நாற்பத்தி ஆறு பில்லியன் பணம் தேவைப்படுவதாக கல்வி அமைச்சு எமக்கு தந்துள்ளது. அதுடன் சேர்ந்து நிதி அமைச்சுடன் நடத்திய பேச்சுவார்த்தையின் போது எமக்கு அதாவது கூறப்பட்டது. ஆனால் இன்று அந்த நாற்பத்தி ஆறு பில்லியன் ரூபாய் பணத்தை த தர வேண்டிய அரசு இன்று எத்தனையோ களியாட்டங்களை அதாவது தங்களுக்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே களியாட்டங்கள் இப்போ அண்மையில் எமது மட்டக்களப்பு மா மாவட்டத்துக்கு எமது ஜனாதிபதி அவர்கள் வருகை தந்த போது இரண்டாம் தடை அந்த மாவட்ட செயலகம் வந்து திறந்து வைக்கப்பட்டு ஒரு வைபவம் நடைபெற்றது. எனவே பெரும்பாலான நிதிகள் இவ்வாறு வீண் விரயமாகுவதிலே செலவழித்து செலவழித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அரசு எமது ஆசிரியர் அதிபர்களுக்கு நிலுவையாக தர வேண்டிய பணத்தை அதாவது தர மறுப்பதினால் இந்த இருபத்தி ஆறாம் தேதி போராட்டத்தில் நாம் முழுமையாக இந்த அரசுக்கு ஒன்றை உணர்த்த வேண்டும். இது எமது ஆசிரியர் அதிபர்கள் கூடியான போராட்டம் மட்டுமல்ல, மாணவர்களுடைய கல்வி உரிமைக்கான போராட்டம் என்பதையும் நாம் இந்த அரசுக்கு உணர்த்துவதற்கு சகலரையும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.